எல்லா நடிகர்களுக்கும் 1-2 படங்கள் மட்டும்தான் ட்ராப் ஆயிருக்கும். ஆனால் நம்ம கமல்ஹாசன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 35 படங்களுக்கு மேலே ட்ராப் ஆயிருக்கு. நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்களை எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஏதாவது ஒரு காரணத்தால் அந்த படத்தை பாதியிலேயே ட்ராப் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்கும் 1-2 படங்கள் தான் ட்ராப் ஆயிருக்கும். ஆனால் நம்ம கமல் சாருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 37 படங்கள் அந்த மாதிரி பாதியிலேயே ட்ராப் ஆயிருக்கு. ஸோ அந்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் எதனால் அந்த படங்கள் பாதியிலேயே ட்ராப் ஆச்சு அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலனா மறக்காம அதையும் பாருங்க. அதோட பார்ட் 2 தான் இந்த வீடியோ. இந்த லிஸ்ட்ல நம்ம முதல்ல பார்க்க போற படம் கிருஷ்ணலீலா. இந்த படத்தோட பேருக்கு ஏற்ற மாதிரியே இந்த படத்துல கமலை சுத்தியும் நிறைய பெண்கள் இருக்கிற மாதிரி இந்த படத்துல நிறைய ஹீரோயின்ஸ் நடிக்கிறதா இருந்தாங்க. கமலை வச்சு அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன் அப்படின்னு ரெண்டு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த சிங்கீதம் ஸ்ரீனிவாச ராவ் தான் இந்த படத்தையும் டைரக்ஷன் பண்றதா இருந்தாரு. இதுக்கு முன்னாடி அவர் டைரக்ஷன் பண்ண படங்கள் மாதிரியே இந்த படத்தையும் ஒரு காமெடியான படமா தான் எடுக்கிறதா இருந்தாங்க. படத்துல ஹீரோயின்களா நடிக்கிறதுக்காக அபிராமி கௌதமி, ரோஹிணி வினோதினி ஆகியோரும் காமெடி நடிகர்களா செந்தில் கவுண்டமணி, வடிவேல் விவேக் அப்படின்னு மிகப்பெரிய ஸ்டார் கேஸ்டோட இந்த படத்தை எடுக்கிறதா இருந்தாங்க. இது இல்லாம லண்டன்ல இருந்து ரெண்டு நடிகைகளை நடிக்க வைக்கிறதா இருந்தாரு நம்ம கமல் சார். ஆனா ஒரு சில காரணங்களால இந்த படத்தை டிராப் பண்ணிட்டு மும்பை எக்ஸ்பிரஸ் படத்தில் நடிக்கிறதுக்காக கமலும் சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவும் அந்த படத்துக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த படம் கேஜி. 2004 அறிமுக இயக்குனர் ரமேஷ் அரவிந்தோட படத்துல கமல்ஹாசன் நடிக்கிறதா இருந்தாரு. அந்த படம் தான் கேஜி. கமல் சார் இந்த படத்துல போலீஸ் ஆபீசரா நடிக்கிறதாகவும் கமலோட மற்ற படங்கள் மாதிரி இல்லாம இது கொஞ்சம் வித்தியாசமான படமா இருக்கும்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த படத்துல ஹீரோயின்களே இருக்க மாட்டாங்க. இந்த படத்தோட கதை பெங்களூர்ல நடக்கிறதாகவும் தமிழ், கன்னடம் அப்படின்னு ரெண்டு மொழிகள்லையுமே ஆக்ஷன் த்ரில்லர் படமா இந்த படத்தை எடுக்க போறதாகவும் சொன்னாங்க. ஆனா அந்த டைம்ல டைரக்டர் சரண் வந்து வசூல் ராஜா படத்தோட கதையை கமல் சாருக்கு சொல்லியிருக்காரு. அந்த கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால வசூல் ராஜா படத்தில் நடிக்கிறக்காக இந்த கேஜி படத்தை டிராப் பண்ணிட்டு அந்த படத்தில் நடிக்க போயிட்டாரு. அதனால இந்த கேஜி படத்தை பாதியிலேயே டிராப் பண்ணிட்டாங்க. அடுத்ததா வசூல் ராஜா MBBS part 2. ஏற்கனவே ஹிந்தியில் ரிலீஸ் ஆன முன்னாபாய் MBBS அப்படிங்கிற படத்தை தான் தமிழ்ல வசூல் ராஜா MBBS அப்படிங்கிற பேர்ல ரீமேக் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் தமிழ்ல சூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த டைம்ல முன்னாபாய் MBBS படத்தோட பார்ட் 2 ஹிந்தியில ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதனால அந்த படத்தை தமிழ்ல ரீமேக் பண்றதுக்காக சரண் வந்து கமல் சார் கிட்ட சொல்லியிருக்காரு. ஆரம்பத்தில் இந்த படத்தை எடுக்கலான்னு தான் யோசிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த படத்தோட கதை அவ்வளவா ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னு சொல்லி இந்த படத்தை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெயம் ரவி வச்சு இந்த படத்தை எடுக்கலான்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அதுவும் முடியாம போகுது. ஆரம்பத்தில் ஜெமினி பிலிம் சர்க்கியூட் தான் இந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்தது. இதுக்காக கமல் சாருக்கு 2 கோடி அட்வான்ஸும் கொடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்களால பாத்தீங்கன்னா ஜெமினி பிலிம்ஸ்ல இருந்து ஐங்கரன் இன்டர்நேஷனலுக்கு இந்த படம் கைமாறுது. கமல் சார் கிட்ட சொல்லாமையே ப்ரொடியூசரை மாத்தினதுனால கமல் சார் இந்த படத்துல இருந்து விலகிட்டாரு. அதனால இந்த படமும் டிராப் ஆயிருச்சு. 2001 ஆளவந்தான் படத்தை முடிச்ச உடனே கமல் சார் மர்மயோகி அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான படத்தை எடுக்கிறதா இருந்தாரு. ஆனா அந்த டைம்ல அது முடியாம போகுது. அதுக்கப்புறம் தசாவதாரம் படத்தை முடிச்ச உடனே மர்மயோகி படத்தை எடுக்க போறதா கமல் சார் அறிவிச்சாரு. இந்த படத்தோட கதை 7ஆம் நூற்றாண்டில் நடக்கிறதாகவும் தமிழ், ஹிந்தி அப்படின்னு ரெண்டு மொழிகள்லையுமே ஹாலிவுட் பட லெவலுக்கு இந்த படத்தை பிரம்மாண்டமா எடுக்க போறதாகவும் கமல் சார் சொல்லியிருந்தாரு. கமல் சாரோட ராஜ்கமல் பிலிம்ஸும் பிரமிட் சாய்மீரா அப்படிங்கிற கம்பெனியும் இந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்தாங்க. இதுக்காக கமல் சார் தாடியெல்லாம் கூட நீளமா வளர்த்திருந்தாரு. ரஜினியோட எந்திரன் படமும் கமலோட இந்த மர்மயோகி படமும் பாக்ஸ் ஆபீஸ்ல ஒன்றா மோது அப்படின்னு செய்திகள் வெளியாச்சு. இந்த படத்துல கமல் மட்டும் இல்லாம மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லாலும் தெலுங்கு நடிகர் வெங்கடேஷும் நடிக்கிறதா இருந்தாங்க.
அதே மாதிரி ஹீரோயின்கள் பார்த்தீங்கன்னா த்ரிஷா, ஸ்ரியா சரண், சுஷ்மிதா சென், ஹேமா மாலினி அப்படின்னு மிகப்பெரிய ஸ்டார் கேஸ்டோட இந்த படத்தை எடுக்கிறதா இருந்தாங்க. இதுக்காக 2008 AVM ஸ்டுடியோவில் ஒரு போட்டோ ஷூட் கூட நடத்தினாங்க. ஆனால் அந்த டைம்ல ரஜினியோட குசேலன் படத்தை இந்த பிரமிட் சாய்மீரா கம்பெனி தான் தயாரிச்சிருந்தாங்க. குசேலன் படம் மிகப்பெரிய ஃபிளாப் ஆனதால அந்த தயாரிப்பு கம்பெனி வந்து இந்த படத்திலிருந்து வெளியே போயிட்டாங்க. அதனால கமல் சாரால தனியாக இந்த படத்தை தயாரிக்க முடியாம இந்த மர்மயோகி படம் டிராப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் கமல் சார் உன்னை போல் ஒருவன் படத்தில் நடிக்கிறதுக்காக அந்த படத்தோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அடுத்த படம் தலைவன் இருக்கிறான். கமலோட மர்மயோகி படம் டிராப் ஆனதுக்கு அப்புறமா தலைவன் இருக்கிறான் அப்படிங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை எடுக்க போறதா டைம்ஸ் ஆஃப் இந்தியால செய்திகள் வெளியாச்சு. இந்த படத்தை கமல் சாரே டைரக்ஷன் பண்ண போறதாகவும் ஜெமினி பிலிம்ஸும் சன் பிக்சர்ஸும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்க போறதாகவும் AR Rahman இந்த படத்துக்கு இசையமைக்க போறதாகவும் சொன்னாங்க. 2008 இந்த படத்துக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த படத்துல கமல் கூட சேர்ந்து ரிஷி கபூர், மோகன்லால், வெங்கடேஷ் ஆகியோரும் மர்மயோகி படத்துல நடிக்க இருந்த ஹீரோயின்களான த்ரிஷா, ஸ்ரியா சரணும் இந்த படத்துல நடிக்க போறதா சொன்னாங்க. ஆனா சன் பிக்சர்ஸும் ஜெமினி பிலிம்ஸும் இந்த படத்திலிருந்து வெளியே போயிட்டதால கமல் சாரால இந்த படத்தை தயாரிக்க முடியல. அதுக்கப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வச்சு இந்த படத்தை தயாரிக்கலாம்னு பார்த்திருக்காங்க. ஆனா இந்த படம் அரசியல் படமா இருக்கிறதுனால அவங்களும் இந்த படத்தை தயாரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இந்த படமும் டிராப் ஆயிருது. ஆனா மோகன்லாலும் வெங்கடேஷும் இந்த படத்துக்காக கொடுத்திருந்த டேட்ஸை வந்து கமல் சார் உன்னை போல் ஒருவன் படத்துக்கு யூஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் 2011 ஒரு அமெரிக்கன் ப்ரொடக்ஷன் கம்பெனியை வச்சு இந்த படத்தை தயாரிக்க போறதாகவும் நடிகை அனுஷ்காவும் இந்த படத்துல நடிக்க போறதாகவும் கமல் சார் சொல்லியிருந்தாரு. ஆனா அதுவும் நடக்காம போகுது. அடுத்ததா அமர் ஹைன். மர்மயோகி படம் டிராப் ஆனதுக்கு அப்புறமா இந்த படத்தை ஹிந்தியில அமர் ஹைன் அப்படிங்கிற தலைப்புல கமல் சார் எடுக்கிறதா இருந்தாரு. இந்த படத்தை ஆஸ்கர் ரவிச்சந்திரன் தயாரிக்க போறதாகவும் கமல் கூட சேர்ந்து மோகன்லால், அஜித் குமார், ரவி தேஜா, கத்ரினா கைஃப் ஆகியோரும் நடிக்க போறதா செய்திகள் வெளியாச்சு. ஆனா இதுவும் நடக்காம போகுது. அதுக்கப்புறம் 2012 ஜாக்கி சான், சல்மான் கான், பிரபாஸ் ஆகியோர் வச்சு கமல் சார் இந்த படத்தை எடுக்க போறதா சொன்னாங்க. ஆனா அதுவும் முடியாம போகுது. அதுக்கப்புறம் 2015 தூங்காவனம் படத்தை எடுத்து முடிச்சுட்டு இந்த படத்தை அமெரிக்கா, இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் எடுக்க போறதா கமல் சார் சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் பின்வாங்கிட்டதால அப்பவும் இந்த படத்தை எடுக்க முடியாம போகுது. அதுக்கப்புறம் விஸ்வரூபம் 2, சபாஸ் நாயுடு ஆகிய படங்களை எடுத்ததுக்கு அப்புறமா இந்த படத்தை எடுக்க போறதா கமல் சார் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வச்சு தான் மணிரத்னம் டைரக்ஷன் பண்ண தக் லைஃப் படத்தை எடுத்ததா சொன்னாங்க. அடுத்ததா 19 ஸ்டெப்ஸ். 2008 கமல்ஹாசன் மலையாள இயக்குனர் பரத் பாலா டைரக்ஷன்ல 19 ஸ்டெப்ஸ் அப்படிங்கிற படத்துல நடிக்கிறதா இருந்தாரு. மலையாள எழுத்தாளர் வாசுதேவ் நாயர் தான் இந்த கதையை எழுதியிருந்தாரு. இந்த படத்தோட கதை என்னன்னா, பழைய இந்திய தற்காப்பு கலையான களரிய பயிட்டை வந்து வெல்ல முயற்சிக்கிற ஒரு சாமுராய் போர் வீரனோட கதை தான் இது. இந்த படத்துல கமல் சார் தற்காப்பு கலையை கத்துக் கொடுக்கிற ஒரு குருவா நடிச்சிருந்தாரு. வால் டிஸ்னி தான் இந்த படத்தை தயாரிச்சாங்க. கேரளாவில் மிக பிரம்மாண்டமா இந்த படத்தோட வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 20 நாள் முன்னாடி கமல் சார் இந்த படத்துல இருந்து விலகிட்டாரு. அதனால இந்த படத்தை டிராப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் வந்து மற்ற நடிகர்களை வச்சு இந்த படத்தை எடுக்க ட்ரை பண்ணாரு. ஆனா அதுவும் டிராப் ஆயிருச்சு. அடுத்ததா புத்தம் சரணம். 2009 கமல் சார் புத்தரை பத்தின ஒரு கதையில நடிக்கிறதா இருந்தாரு. அந்த படம் தான் புத்தம் சரணம். ஏற்கனவே மர்மயோகி, 19 ஸ்டெப்ஸ் போன்ற படங்கள் வந்து ரத்தானதால அதே மாதிரி ஒரு வரலாற்று படத்தில் நடிக்கணும்னு கமல் சார் ரொம்ப ஆர்வமா இருந்திருக்காரு.
அப்பதான் மிஸ்கின் சார் வந்து புத்தரை பத்தின இந்த கதையை சொல்லியிருக்காரு. இந்த கதை கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதால ப்ரொடியூசர்ஸை தேடுறதுக்காக அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. ஆனால் அங்கே இருக்கிற எந்த ப்ரொடியூசருமே இந்த படத்தை தயாரிக்க ஒத்துக்கல. அதனால இந்த படம் டிராப் ஆயிருது. இந்த படம் டிராப் ஆனதால டைரக்டர் மிஸ்கின் பயங்கர டிப்ரெஷன் ஆயிடுறாரு. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கே அவருக்கு 6 மாசம் ஆயிருக்கு. அடுத்த படம் யாவரும் கேளீர். கமல் சார் உன்னை போல் ஒருவன் படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா KS Ravikumar டைரக்ஷன்ல யாவரும் கேளீர் அப்படிங்கிற படத்தில் நடிக்கிறதா இருந்தாரு. உதயநிதி ஸ்டாலின் இந்த படத்தை தயாரிக்க போறதாகவும் நடிகை த்ரிஷா இந்த படத்துல ஹீரோயினா நடிக்க போறதாகவும் சொன்னாங்க. காமெடி படமா இருக்கிற இந்த படத்துக்கு ஸ்ருதிஹாசன் தான் இசையமைக்க போறதாகவும் சொன்னாங்க. ஆனா ஒரு சில காரணங்களால இந்த படமும் டிராப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இதே கூட்டணியில உருவான படம் தான் மன்மதன் அம்பு. அடுத்த படம் திப்புவும் உன்னியாட்சியும். 2011 மலையாள தயாரிப்பாளர் கோகுலம் கோபாலன் வந்து திப்பு சுல்தானோட வாழ்க்கையை படமா எடுக்கலாம்னு முடிவு பண்ணாரு. திப்பு சுல்தானோட கேரக்டர்ல நடிக்க பொருத்தமான ஒரே ஆள் கமல் சார் தான் அப்படின்னு முடிவு பண்ணி கமல் சார் திப்பு சுல்தானோட ரோல்லையும் நடிகை ஸ்ரீதேவி மலபார் குயின் ரோல்லையும் நடிக்கிறதா இருந்தாங்க. மலையாள டைரக்டர் மாதவன் குட்டி இந்த படத்தை டைரக்ஷன் பண்ண போறதாகவும் தமிழ், தெலுங்கு அப்படின்னு 2 மொழிகள்லையுமே இந்த படத்தை 4 மாசத்துல எடுத்து முடிக்கிறதாகவும் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த படத்தோட கதை அரசியல் ரீதியாக சர்ச்சைக்குரிய வகையில் இருக்கிறதுனால இந்த படத்தை டிராப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கமல் சார் இதே ப்ரொடியூசருக்காக நடிச்சு கொடுத்த படம் தான் தூங்காவனம். அடுத்த படம் வாம மார்க்கம். 2014 வாம மார்க்கம் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுக்க போறதா கமல் சார் சொல்லியிருந்தாரு. வாம மார்க்கம் அப்படின்னா இடதுகை பாதை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது வந்து அகோரிகள் மற்றும் கம்யூனிஸ்டுகளுக்கு வழங்கப்படுற சொற்கள் இருந்து தான் இந்த படத்தோட தலைப்பை வச்சிருக்கிறதா சொன்னாரு. ஆனா ஒரு சில காரணங்களால இந்த படமும் டிராப் ஆயிருச்சு. 2015 கமல் சார் வந்து மௌலி டைரக்ஷன்ல பரமபதம் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிக்கிறதா இருந்தாரு. கமல் சார் இது வரைக்கும் நடிக்காத ஒரு கேரக்டர்ல, அதாவது பேங்க்ல கொள்ளையடிக்கிற மாதிரி ஒரு காமெடியான படமா தான் இது இருக்கு. கிரேசி மோகன் இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதுறதாகவும் கமல் சாரே இந்த படத்தை தயாரிக்கிறதாகவும் இருந்தாரு. ஆனா ஒரு சில காரணங்களால இந்த படம் டிராப் ஆயிருச்சு. 2021 இதை பத்தி டைரக்டர் மௌலி சொல்லியிருந்தாரு. கமல் சார் அரசியலுக்கு போயிட்டதால இந்த படத்தை எப்போ எடுப்போம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தாரு. அடுத்ததா அம்மா அப்பா விளையாட்டு. 2015 கமல் சார் வந்து my dear குட்டி சாத்தான் படத்தை டைரக்ஷன் பண்ண TK Rajiv Kumar டைரக்ஷன்ல ஒரு ஃபேமிலி டிராமா படத்துல நடிக்கிறதா இருந்தாரு. அந்த படம் தான் அம்மா அப்பா விளையாட்டு. இந்த படத்துல ஆரம்பத்துல ஸ்ரீதேவி தான் ஹீரோயினா நடிக்க வைக்கிறதா இருந்தாங்க. ஆனா அவங்க ஒத்துக்கல. அதுக்கப்புறம் நடிகை அமலா, ஜரீனா ஆகியோரும் நடிக்க வைக்கிறதா இருந்தாங்க. நியூயார்க், ஜார்ஜியா அப்படின்னு இந்த படத்தை முழுக்க முழுக்க அமெரிக்காவிலேயே ஷூட் பண்றதா இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்களால இந்த படம் டிராப் ஆயிருச்சு. அடுத்ததா சபாஸ் நாயுடு. கமல் நடிச்ச மிகப்பெரிய ஹிட்டான தசாவதாரம் படத்துல இருக்கிற இந்த பல்ராம் நாயுடு கேரக்டரை ஹீரோவா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இந்த சபாஸ் நாயுடு. 2015 இந்த படத்தை எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே டிராப் ஆன அம்மா அப்பா விளையாட்டு படத்தோட டைரக்டர் TK Rajkumar தான் இந்த படத்தையும் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. கமலுக்கு ஜோடியா ரம்யா கிருஷ்ணனும் அவங்களோட பொண்ணா ஸ்ருதிஹாசனும் நடிச்சிருந்தாங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியா படமா ராஜ்கமல் பிலிம்ஸும் லைகா ப்ரொடக்ஷன்ஸும் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. அமெரிக்கால ஷூட்டிங் ஆரம்பிச்சு இந்த படத்தை பாதி எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த படத்தோட டைரக்டர் ராஜீவ் குமாருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போகுது. அதனால இந்த படம் டிராப் ஆகுது. ஸோ பாதி படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் டிராப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சாரே இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. அவர் டைரக்ட் பண்ண ஆரம்பிச்ச 2 நாளையே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட எடிட்டரோட ஒய்ஃபுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருது. அதனால அவரும் வெளியே போயிடுறாரு.
ஸோ மறுபடியும் இந்த படம் ட்ராப் ஆகுது. அதுக்கப்புறம் கமல் சாரும் அவரோட வீட்டிலிருந்து கீழே விழுந்து கால் ஃப்ராக்சர் ஆயிருது. அந்த டைமில் தான் அந்த படத்துக்கு காஸ்டியூம் டிசைனராக இருந்த நடிகை கௌதமியும் பார்த்தீங்கன்னா அவரை விட்டு பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கமல் சாரும் அரசியலுக்கு போயிடுறாரு. இந்த மாதிரி பல காரணங்களால் இந்த படம் ட்ராப் ஆயிருது. அடுத்ததாக தேவர் மகன் 2 2018 கமல் சார் இந்த படத்தை எடுக்க போறதாகவும் அவரோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் இந்த படத்தை தயாரிக்க போறதாகவும் சொல்லியிருந்தாரு. தேவர் மகன் படத்தில் இருக்கிற நாசரோட பையனா நடிகர் விஜய் சேதுபதி நடிக்கிறதாகவும் கூடவே விக்ரம், ஃபகத் பாசில் ஆகியோரும் இந்த படத்தில் நடிக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தோட டைட்டிலை மாற்ற சொல்லி கேஸ் போட்டதால இந்த படத்தோட டைட்டிலை மாற்ற போறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால இந்த படம் அந்த டைம்ல டிராப் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கமல் சார் அரசியலுக்கு போனதாலையும் இந்தியன் 2 படத்தில் நடிச்சதாலையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை டிராப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 2019 இந்த படத்தை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, அதுவும் முடியாமல் போகுது. மறுபடியும் 2021, 22ன்னு ரெண்டு தடவை மறுபடியும் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்பவும் இந்த படம் ஒரு சில காரணங்களால் முடியாமல் இந்த படம் டிராப் ஆயிருச்சு. அடுத்ததாக வேட்டையாடு விளையாடு பார்ட் 2 கௌதம் மேனன் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட்டான படம் தான் வேட்டையாடு விளையாடு. இந்த படத்தோட பார்ட் 2வை எடுக்க போறதா கௌதம் மேனன் வந்து 2020லயே சொல்லியிருந்தாரு. இந்த படத்தில் கமல் ஜோதிகா ஜோடிக்கு டீனேஜில் ஒரு பொண்ணு இருப்பாங்க அப்படின்னும் வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஃபிலிம்ஸ் தான் இந்த படத்தை தயாரிக்க போறதாகவும் சொல்லியிருந்தாரு. 2020லயே இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ண போறதா கௌதம் மேனன் சொல்லியிருந்தாரு. ஆனால் 2020 ஸ்டார்ட் பண்ணல. அதுக்கப்புறம் அனுஷ்காவும் கீர்த்தி சுரேஷும் இந்த படத்தில் நடிக்க போறதாகவும் சொன்னாங்க. ஆனாலும் இந்த படம் ஒரு சில காரணங்களால டிராப் ஆயிருச்சு. அடுத்ததா பாபநாசம் 2 திருஷ்யம் 2 படத்தை டைரக்ஷன் பண்ண ஜீது ஜோசப் வந்து அந்த படத்தோட ப்ரொமோஷன்லயே இந்த படத்தோட பார்ட் 2 வந்து கமல் சாரை வச்சு டைரக்ஷன் பண்றதா சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே அவர் நடிச்ச பாபநாசம் படம் ஹிட் ஆனதால திருஷ்யம் 2 படத்தை பாபநாசம் 2 அப்படிங்கிற பேர்ல கமல் சாரை வச்சு எடுக்கிறதா இருந்தாரு. அந்த படத்துல ஹீரோயினா நடிச்ச கௌதமியும் பாத்தீங்கன்னா பிரிஞ்சுட்டாங்க. நடிகை கௌதமி நடிச்ச கேரக்டர்ல அவங்களுக்கு பதிலாக நதியா, மீனா, பூஜா குமார் ஆகியோரை வந்து நடிக்க வைக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதே மாதிரி கமல் சாரும் பாத்தீங்கன்னா இந்தியன் 2 அரசியல் அப்படின்னு பயங்கர பிஸியானதால இந்த படத்தை எடுக்க முடியாம இந்த படம் டிராப் ஆயிருச்சு. அடுத்ததா KH 233 2022 H Vinod வந்து கமல் சார் கிட்ட ஒரு அரசியல் கதையை சொல்றாரு. அந்த கதை கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. அதனால அந்த படத்துல நடிக்க கமல் சார் ஒத்துக்கிறாரு. ஆக்சுவலா இந்த கதையை ஹெச் வினோத் வந்து விஜய் மெர்சல் படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா அவர் அந்த டைம்ல இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டு பிகில் படத்தில் நடிக்க போயிட்டாரு. அதுக்கப்புறமா தான் கமல் சார் கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. கமல் சாரும் இந்த படத்தை KH 233 அப்படிங்கிற டைட்டில் தயாரிக்க போறதா அறிவிச்சிருந்தாரு. இதுக்காக கன் பயிற்சியெல்லாம் கூட கமல் சார் எடுத்திருந்தாரு. ஆனா ஒரு சில காரணங்களால இந்த படமும் டிராப் ஆயிருச்சு. கமல் சாரோட டிராப்டு மூவிஸ் பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலைன்னா மறக்காம அதையும் பாருங்க. நான் இன்னும் இந்த மாதிரி நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நேரடியாக மோதிய ரஜினி கமல் படங்கள், விஜய் அஜித் படங்கள் அப்படின்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்கலைன்னா மறக்காம அதையும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச படம் எதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.